மேலும் எங்கள் சங்கத்தின் தலைவர் MJF line ராஜா அவர்களும், செயலாளர் கில்பர்ட் அவர்களும், பொருளாளர் ஸ்ரீகுமார் அவர்களும் மற்றும் இந்த மருத்துவ முகாமின் தலைவர் P Kannan, N Viswanathan, Mahalingam, T Srinivasan, K Govindarajan இவர்கள் இணைந்து சிறப்புடன் இங்கு பணியாற்றி அனைவருக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்ற வள்ளல் பெருமானுடைய வழியில் தீபம் அறக்கட்டளையின் நிறுவனர் எம் பாலகிருஷ்ணன் ஐயாருடைய ஆலோசனைப்படி Lions Club Chennai அவர்களது மிக நாங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் முதன் முதலாக வந்து நாங்கள் செய்து தருகிறோம் என்ற அந்த அருட்பெரும் கருணையினால் நம்ம ஏரியா மக்கள் அனைவரும் சுகம் பெற்று நலம் பெற்று வாழ இந்த மிகப்பெரிய இலவச மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. இதில் எல்லா விதமான டெஸ்ட்டுகளும் செய்வதற்கு உகந்தபடி இதை அமைத்துள்ளோம். இதில் பங்கு பெறும் நம் ஏரியா மக்களுக்கு இது மிக உகந்த ஒரு விஷயமாகும். வால்வோ பஸ்ஸு மூலியமாக எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறோம். இங்கே வந்து இது வந்து இரண்டாவது முறை. முதல் முறையே நாங்கள் நடத்தினோம். அதில் வந்து பெண்களுக்கான மார்பக புற்றுநோயும் எந்த கர்ப்ப இது புற்றுநோய்க்குள்ள மருத்துவம் டெஸ்ட்டுக்கான இது இல்லாததுனால இந்த முறை அதை கொண்டு வந்த ஐயா அவர்களுக்கு முதல்ல நன்றி செலுத்துகிறேன்.